இன்னைக்கு நாம ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை குறித்து நேஷனல் பேப்டிஸ்ட் சர்ச் கவுன்சில் என்று சொல்லக்கூடியதான நாகாலாந்தில் இருக்கக்கூடியதான த நாகாலாந்து பேப்டிஸ்ட் சர்ச் காரங்க வெளியிட்டிருக்கிறதான ஒரு மிக முக்கியமான விஷயத்தை குறித்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க ஒரு எச்சரிப்பு கொடுத்துருக்குறாங்க. எதை பத்தின எச்சரிப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, Church of Almighty God or Eastern Lightning அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு கள்ள உபதேசம், துர் உபதேசமானது இப்பொழுது சைனாவிலிருந்து பக்க வழியாய் நாகாலாந்துக்குள் நுழைந்திருக்கிறது. இது என்ன அப்படின்னு கேட்டீங்க சொன்னா, the female version of Jesus Christ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்டார்னு இருக்கு இல்லையா, அதே மாதிரி இப்ப கடைசி காலத்துல இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் பெண்ணாக வெளிப்பட்டிருக்கிறார். அதுக்கு அவங்க என்ன வசனம் எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அந்த வார்த்தை மாம்சமாகி அப்படின்னு இருக்கு. அதுல இயேசு மாம்சமாகி வந்தார்ன்றது முடிஞ்சிருச்சு. இப்ப திருப்பியும் அவர் மாம்சமாகி வந்திருக்கிறாரு, ஒரு பெண் ரூபத்துல வந்திருக்கிறாருன்னு சொல்லி யாங் ஜியாமெங் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு அம்மா அவங்களுடைய வெர்ஷன்ல தான் இயேசு வெளிப்பட்டிருக்கிறாருன்னு கடைசி காலத்துல வெளிப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்க நாகாலாந்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு ஐநூறுல இருந்து அறுநூறு பிலீவர்ஸ் அந்த சர்ச்சுக்கு இருக்கிறாங்க. ஒரு ஃபேஸ்புக்கில் மட்டும் ஃபாலோயர்ஸ் வந்து மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல இருக்கிறாங்க. இப்போ வேகமாக பரவுவதாக ஒரு எச்சரிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்த மாதிரி ஒரு கல்ட் உபதேசம் ஏதோ வரும் போகும், அது ஆனா பல காலங்கள்ல இப்படி நடந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி கள்ள உபதேசங்கள் வருது. ஆனா இந்த பெண் தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு விஷயம் கிறிஸ்தவத்துக்குள்ள இப்படி நுழைகிறது வந்து இன்னைக்கு நேற்று புதுசு அல்ல. இது வந்துட்டு யூத மார்க்கத்தில் இருக்கும் போதே வானராக்கினி இருந்ததாக எரேமியா புஸ்தகத்துல வாசிக்கிறோம். இந்த குயின் ஆஃப் ஹெவன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த குயின் ஆஃப் ஹெவன் கான்செப்டே சரியா தப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஹெவனுக்கு குயினே கிடையாது, கிங் தான் இருக்கிறார், நம்முடைய பிதாவாகிய தேவன். பொதுவா நாம இந்த நம்ம ஆண்டவரை புரிஞ்சுக்கிற விதம் வந்து கொஞ்சம் டிஃபரெண்டாக இருக்கிறது. அதனுடைய விளைவு தான் நம்ம இப்ப எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி கல்ட்டு வரும்போது நம்புவதற்கு ஏதுவாய் மாறுகிறது. எப்படி நம்புவதற்கு ஏதுவாய் மாறுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இப்போ பிதாவாகிய தேவன் அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்து குமாரன்னா அப்போ ஒரு அம்மா இருக்கணும் தானே, அம்மா இல்லாம எப்படி குமாரன் வருவாரு அப்படின்னு. இந்த பிதாங்கிறது ஒரு ஆள் தத்துவமாக நமக்கு காட்டப்படுகிறது. குமாரன் மாம்சத்தில் வெளிப்பட்டது. ஆனா அவர் ஒரே கடவுள் தான், ஒரே தேவன் தான். அது ஆதியிலே அவர் ஒருவராகத்தான் இருந்தார். இப்போ கூட அவர் ஒருவராக தான் இருக்கிறாரு. அது திருத்துவம். அதை எக்ஸ்பிளனேஷன் ஏற்கனவே நிறைய கொடுத்துட்டோம். சரி, இப்ப நம்ம அங்க போக வேண்டாம். இப்ப தேவன் வந்து ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. அவர் வந்து இன்னும் சொல்ல போனா அவர் வந்து ஒரு ஆணுமாக பெண்ணுமாக சிருஷ்டித்தார் இருக்கு இல்லையா ஆதாம, அந்த ஸ்டேட் தன்னுடைய ரூபத்தின்படி தன் சாயலாகவும் அவனை படைத்தார். அப்படி இருக்கும்போது தேவனை ஆண் பெண் அப்படின்னு நீங்க பிரிக்கவே முடியாது. இன்னும் கூட ஒரு மத ஒரு சில மார்க்கத்தார் கேட்கிறாங்க. என்ன சொல்லி கேட்கிறாங்கன்னு சொன்னா, அப்ப இயேசு குமாரன்னா பிதாவுக்கு அம்மா இல்லையா, அம்மா தேவை இல்லையா, அம்மா இல்லாம எப்படி பையன் வருவாரு அப்படின்னு சொல்லி ஒரு சில மார்க்கத்தார் கேட்கிறாங்க. தேவன் மண்ணிலிருந்து எல்லாவற்றையும் உண்டாக்க வல்லவர், வார்த்தையிலிருந்து உண்டாக்க வல்லவர். அவர் ஒரு தாய் மூலமா தான் ஒருத்தரை உண்டாக்கணுன்ற அவசியமே கிடையாது. அதனால இந்த குயின் ஆஃப் ஹெவன் கான்செப்ட் எங்க இருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஏதேன்ல சர்வமானது ஸ்திரீயானவளை வஞ்சித்ததன் விளைவாக அந்த ஒரு பார்ட் அவங்க கிட்ட போயிருச்சு. அதுல இருந்து இந்த காம்பினேஷன் உருவாகுது. இது முழுக்க முழுக்க எங்க உருவாச்சுன்னு பாத்தீங்கன்னா பதினோராம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல பெண் தெய்வ வழிபாடு ஆரம்பிக்குது. இதுக்கான விளக்கம் வெளிப்படுத்தல் பதினேழு அஞ்சுல இருக்குது. மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் கான்செப்ட் அங்கதான் உருவாகுது. அங்கதான் வந்து இந்த பெண் தெய்வ வழிபாடு முழுவதுமாக கொண்டு வரப்பட்டது. இந்த செமிராமிஸை குறித்தும் அதுல வந்து அதுக்கப்புறம் வந்த தேவதைகளை குறித்தும் எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ இந்த பாபிலோன் தான் அன்னைக்கு பிசாசினுடைய ஹெட் குவார்டர்ஸாக இருந்தது. நிம்ரோத் அதுக்கு மூல காரணராக இருந்தான். அவனுடைய மனைவியாக இருந்த செமிராமிஸ் தான் இவ்வளவுக்கும் காரணம் என்பது சரித்திர குறிப்பு நமக்கு சொல்லுது. ஸோ இந்த பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கிறிஸ்தவத்தில் கிடையாது. இந்த பெண் தெய்வ வழிபாடை கொண்டு வந்து கடைசி காலத்துல இந்த பெண் தெய்வ வழிபாடு நமக்குள்ளேயும் கொண்டு வந்து குயின் ஆஃப் ஹெவன் கான்செப்ட் எல்லாம் கொண்டு வந்துட்டு இப்போ உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. சரி, இதை நாம ஏற்றுக்கொள்றதில்ல, வேதத்தின்படி இதை நம்ம அக்செப்ட் பண்ணி கொள்றதில்ல. ஆனா இப்போ புதுசா இந்த மாதிரி பக்க வழியாக நுழையக்கூடியதான கல்ஸ், ஓநாய்கள், இதை குறித்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கத்தான் வேண்டும். ஏன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல World Mission Society Church of God அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு நிறுவனம் சவுத் கொரியால ஆரம்பிக்கப்பட்டது. இதுக்கு வந்து மதர் காட் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. அதை ஸ்தாபிச்சவர் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த மதர் காட்னு சொல்லக்கூடியதான அவங்க தான் கடவுளாக வழிபடப்படுறாங்க. இதுவும் கிறிஸ்தவத்துக்குள் இருக்கக்கூடியதான ஒரு காரியம். இதே மாதிரி ஒரு கான்செப்ட் ஆஸ்திரேலியாவிலும் இருக்கிறது. அங்க இருக்கிறவங்க ஒரு தடவை மெயில் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இங்க இருக்குது அப்படின்னு சொல்லி அவர்கள் தெரியப்படுத்தி இருந்தார்கள். சோ இந்த பெண் தெய்வ வழிபாட்டை எப்படியாவது உண்மை கிறிஸ்தவத்துக்குள் கொண்டு வருவது, நான் நல்லா நான் சொல்ற வார்த்தையை நல்லா கவனிங்க. உண்மை கிறிஸ்தவத்துக்குள் பெண் தெய்வ வழிபாடை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பிசாசினுடைய நோக்கம். உண்மை கிறிஸ்தவர்கள் பெண் தெய்வத்தை வழிபட மாட்டார்கள். பெண் தெய்வம் கிடையாது, அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. ஒரு பெண்ணை தெய்வமாக அல்லது ஒரு பெண்ணுகிட்ட போய் ஜோம் என்ற விஷயத்தையோ வேதம் அங்கீகரிக்கவே இல்லை. இந்த பெண் தெய்வ வழிபாடு எல்லா மார்க்கத்திலும் இருக்கிறது. பெரும்பான்மையான மார்க்கங்கள்ல அது சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் சீன மார்க்கத்துல, கிரேக்க மார்க்கத்துல எல்லாம் பெண் தெய்வ வழிபாடு இருக்கு. ஆனா கிறிஸ்தவத்துக்குள்ள இந்த புது வேர்ஷன், இப்ப கூட அமெரிக்கால கூட ஒருத்தர் இருந்தாங்க, பென்சின் ஒருத்தர், அவங்க கூட தன்னை ஜீசஸ் கிரைஸ்டாக காட்டிக்கொண்டார்கள். அதே மாதிரிதான் இப்ப ஜியாம் ஜியாம் வந்திருக்கிறாங்க. அதாவது எங்கன்னு கேட்டா சைனால இருந்து. சோ இந்த மாதிரி ஆட்கள் கடைசி காலத்துல நானே கிறிஸ்து என்ற அநேகர் வருவாங்க. அதுல இது கொஞ்சம் டிஃபரெண்ட். இந்த மாதிரி பெண் தெய்வங்கள், பெண் கிறிஸ்துகள் வருகிறார்கள். ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். இவங்க பக்க வழியா நுழைவாங்க. ஏன் இவங்க வந்து ஒரு ஐநூறாயிரம் பேர் தானே, இவங்களாம் பெரிய லெவலில் வளர மாட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஐநூறாயிரம் பேரும் நமக்கு ரொம்ப முக்கியம். அவர்களுக்கும் கர்த்தர் ரத்தத்தை சிந்தி இருக்கிறார். அது அது ஒரு ஆடுகள் கூட ஓநாய்கள் கையில போயிடக்கூடாது. இப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் யார் லைக் கொடுத்தாலும் எதை கொடுத்தாலும் இன்விடேஷன் கொடுத்தாலும் உடனே அக்செப்ட் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா இவங்களுக்கு பின்னாடி போகிறவங்க இந்த மாதிரி ஏமாந்து போறவங்க தான் நிறைய பேர் பக்க வழியாக நுழைய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த எச்சரிப்பை நமக்கு நாகாலாந்துல இருந்து கொடுத்துருக்குறாங்க. நாகாலாந்து வந்து ஒரு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடியதான ஒரு மாநிலம். அதற்குள்ள இப்படி நுழைந்து அங்கே இப்படிப்பட்ட காரியங்களை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. நாகாலாந்துக்காக ஜெபம் பண்ணுங்க. இது தொடர்ந்து பரவாதபடி கர்த்தர் இமிடியேட்டா அதை தடுக்கணும். அதுக்காகவும் ஜெபம் பண்ணிக்கொள்வோம்.